December பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு காலையில் சுமார் பதினோரு மணி இருக்கும். கேரள மாநிலம் கோட்டயத்தில் இருக்கிற எட்டுமனூர் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்து வந்த அறுபத்தி ஐந்து வயதான ஜெயினம்மா தன்னுடைய மகளிடம், நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேம்மா, நம்ம நிலத்தொன்னை விற்கிறதுக்காக நான் பேசியிருந்தேன், அவங்க இன்னைக்கு வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்பி போனவங்க அதற்கு பிறகு அன்றைக்கு இரவு முழுவதும் வீட்டுக்கு திரும்பவே இல்லை. இதனால பயங்கர டென்ஷன் ஆகிறாங்க அவருடைய மகள். மறுநாள் காலையில அந்த அம்மா நேரா எட்டுமனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், இந்த மாதிரி எங்க அம்மா நேத்து காலையில கிளம்பி போனாங்க சார், ஒரு லேண்ட் ஒன்று விற்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கு ஒரு பார்ட்டி வந்திருக்கிறாங்க, அநேகமாக இன்னைக்கு அட்வான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, ஆனால் இது வரைக்கும் எங்கள் அம்மா திரும்பி வரலைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவுடைய ஃபோன் நம்பரை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னபோது, நான் நேற்று நைட்டிலேருந்து கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறேங்க சார், சுவிட்சு ஆஃப்னே வருது எங்கள் அம்மாவுடைய ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னுடைய தாயாருடைய ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. போலீஸார் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தபோது சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வருது. சரிம்மா நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் அந்த ஜெயினம்மாவுடைய மகளை வீட்டுக்கு அனுப்புறாங்க. அடுத்த சில நாட்கள் உருண்டோடுது. தினமும் இந்த அம்மா அந்த ஜெயினம்மாவுடைய மகள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. ஆனா போலீசார் இந்த ஜெயினம்மாவை பற்றிய எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் அந்த இஷ்யூ வந்து கொஞ்சம் எஸ்கலேட் ஆகுது. ஊர்ல இருக்கிற கவுன்சிலரு மேலும் சிலரை கூட்டிக்கிட்டு ஜெயினம்மாவுடைய மகள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போய் போலீசார்கிட்ட அந்த ஊர் கவுன்சிலரு, ஏங்க அஞ்சு நாளாச்சு ஜெயினம்மா காணாம போய் இன்னும் வந்து எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கலைங்க சார், நீங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டபோது தான் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு, சார் நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சிட்டோம், அப்புறம் இந்த ஜெயினம்மாவுக்கு நண்பர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தபோது அப்படி யாரும் நெருங்கிய நண்பர்கள் அடிக்கடி இவங்க அவங்க கூட சேர்ந்து வெளியில போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் தெரியல, ஜெயினம்மா ஒரு லோனராக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே ஜெயினம்மாவுடைய மகள் வந்து, ஆமாங்க சார், நீங்க அன்னைக்கு வந்து பக்கத்துல எல்லாம் விசாரிச்ச போது கூட நான் சொன்னேன்ல, அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கூட பெருசா போய் பேச மாட்டாங்க எங்க அம்மா, வீட்டிலேயே தான் இருப்பாங்க, அன்னைக்கு தான் இந்த லேண்டு விற்கிறதுக்காக போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் லேண்டு புரோக்கர் யாரையாவது பார்த்தாங்களா, யார் எதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டபோது எங்களுக்கு தெரியலைங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறவங்க கிட்ட என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஒரு டீம் வந்து ஜெயினம்மாவுடைய ஃபோனை ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க யார் யார்கிட்டையெல்லாம் கடைசியாக பேசினாங்க, அப்புறம் அவங்களுடைய ஃபோன் எங்கெல்லாம் டிராவல் ஆகிருக்குது அன்றைக்கு அப்படின்லாம் நாங்கள் ட்ராக் பண்ண சொல்லியிருக்கிறோங்க சார். அந்த ரிப்போர்ட் இன்னும் வரல, அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பக்கத்தில் அவங்க போன வழியில் பஸ் ஸ்டாண்டில் சிசிடிவி பதிவுகளையும் எடுத்து நாங்கள் ஆய்வு செய்துக்கிட்டு வர்றோம். இது வரைக்கும் எங்களால் எந்த விதமான தகவலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சார் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அடுத்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஜெயினம்மாவுடைய மகளுக்கு ஒரு கால் ஒன்று வருது. அந்த கால் வந்த உடனே உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வர்றாங்க. அவருடைய மகள் என்ன ஏதுன்னு கேட்டபோது, இந்த மாதிரி உங்களுக்கு செபாஸ்டியன் அப்படிங்கிற ஒரு புரோக்கரை யாரையாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த அம்மாவுடைய மக, சார் எனக்கு அதெல்லாம் தெரியலைங்க சார், ஆனால் எங்கள் அம்மா வந்து ஏதோ புரோக்கர் மூலமாக தான் நான் விலை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக போலீஸார் ஒரு டீம் கிளம்பி இந்த செபாஸ்டியன் அப்படிங்கிற ஒரு லேண்டு புரோக்கர் ஒருத்தர் இருக்கிறார் அந்த ஊரில், அவருடைய வீட்டுக்கு பறந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தபோது அறுபத்தி ஏழு வயதான செபாஸ்டியன் வீட்டில் தான் இருந்திருக்கிறாரு. அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஜெயினம்மா அப்படின்னு உங்களுக்கு யாரையாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதற்கு அவர் அப்படியெல்லாம் எனக்கு யாரையும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்றாரு. பிறகு செபாஸ்டியனுடைய போனை வாங்கி அவருடைய கால் ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்தபோது அவர் இந்த ஜெயினம்மாவுடைய போனுக்கு ஒரு முறைக்கு பல முறை தொடர்பு கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. செபாஸ்டியன் போலீசார்கிட்ட பொய் சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த சமயத்துல தான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் செபாஸ்டியனை இங்க வாங்க கொஞ்சம் அப்படின்னு உள்ளுக்குள்ள தனியா கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் உட்கார வச்சவரு முதல் விஷயமாக என்ன சொல்றாருன்னா, உங்களைய சும்மாலாம் நாங்கள் ஒன்றும் இங்கே கூட்டிகிட்டு வரல, நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள்லாம் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, எவிடன்ஸ் இல்லாமல் உங்களை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொன்ன இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெயினம்மாவுடைய ஃபோன் கடைசியாக உங்கள் வீடு இருக்குது இல்லையா, அந்த பகுதியில் தான் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜெயினம்மா கடைசியாக ஃபோன் பேசியது உங்கள் நம்பருக்கு தான், உங்ககிட்ட தான் அவங்க கடைசியாக பேசியிருக்கிறாங்க.
ஜெயினம்மாவுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு நீங்க கடைசியாக ஜெயினம்மா கிட்ட பேசியிருக்கிறீங்க. அதற்கு பிறகு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு மாதத்துல மட்டும் பல முறை நீங்க ஜெயினம்மா கிட்ட பேசியிருக்கிறீங்க. ஏன் அந்த அம்மா காணாமல் போன அன்றைக்கு ஐந்து முறை நீங்க ஜெயினம்மாவுக்கு போன் பண்ணி பேசியிருக்கிறீங்க. அதுவும் இல்லாம அந்த அம்மாவும் உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஆனா அந்த அம்மாவுடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆன பிறகு நீங்க ஒரு முறை கூட ஜெயினம்மாவை கான்டாக்ட் பண்ண, தொடர்பு கொள்ள முயற்சி கூட பண்ணலையே, ஏன் அப்படின்னு போலீசார் கேட்டபோது இவர் என்ன சொல்றாரு, சார் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சார், ஜெயினம்மா வந்து என்கிட்ட ஒரு லேண்டை வித்து கொடுக்க சொல்லி சொன்னாங்க, அவங்கள நேரடியாக எனக்கு பரிச்சயம் இல்லை, வேறொருத்தர் மூலமாக தான் எனக்கு அவங்களுடைய கான்டாக்ட் கிடச்சிது, அதனால் அந்த அம்மா கிட்ட என்ன ரேட்டு எதுன்னு கேட்கறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன், எனக்கு அவங்க ஒன்றும் க்ளோஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஜெயினம்மா காணாமல் போன அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்டபோது இவர் செபாஸ்டியன் இல்லவே இல்லை, நான் அன்றைக்கு அவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜெயினம்மாவுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆன பிறகு நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணவே ட்ரை பண்ணலையே ஏன் அப்படின்னு கேட்டபோது தான் செபாஸ்டியன் திணற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் தெளிவாக நான் ஜெயினம்மாட்ட பேசினேன் அப்படி இப்படின்னு சொன்ன செபாஸ்டியன் அதற்கு பிறகு சுவிட்ச் ஆஃப் ஆன பிறகு நீங்க டயல் பண்ணி கூட பார்க்கல அப்படின்னு கேட்டபோது செபாஸ்டியனுக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுன்னு தெரியல. சுதாரிச்சுக்கிட்டு செபாஸ்டியன் என்ன சொல்றாரு, சார் அந்த அம்மா ஏதோ வெளியூர் போறேன்னு சொல்லியிருந்தாங்கன்ட்ட, அதனால நான் கான்டாக்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. ஆனால் போலீசார் இதை நம்புவதாக இல்லை. செபாஸ்டியனை தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கலாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் முடிவு செய்யறாரு. செபாஸ்டியனை விசாரணை அறைக்குள்ள தனியாக கூட்டிகிட்டு போறாங்க. அங்க செபாஸ்டியனை வச்சு அவங்களுடைய வழக்கமான முறையில விசாரணையை தொடங்குறாங்க. ஆனா செபாஸ்டியன் சரியான கல்லுளி மங்கனாக இருக்கிறாரு. மனுஷனுக்கு அறுபத்தேழு வயசாயிருச்சு, நாம இந்த மனுஷனை போய் டார்ச்சர் பண்ணணுமா, இந்த மனுஷன் கொலையெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க போலீஸ்காரங்க. ஆனாலும் கூட போலீசாருக்கு செபாஸ்டியன் மேல பயங்கரமான சந்தேகம் வலுக்குது. இருந்தாலும் கூட அவங்க கிடுக்குப்பிடி விசாரணையை போடுறதுக்கு தயங்குறாங்க. அதற்கு காரணம் செபாஸ்டியனுடைய வயசு. எவ்வளவோ நெருக்கடி கொடுத்து விசாரித்து பார்த்தும் கூட செபாஸ்டியன் அசைஞ்சு கொடுக்கவே இல்லை. எனக்கு ஜெயினம்மாவை தெரியும், ஆனா நான் ஜெயினம்மாவை அன்னைக்கு சந்திக்கவே இல்லை அப்படின்னு சாதிக்கிறாரு செபாஸ்டியன். போலீசாரு இவருடைய வயது காரணமாக உடனடியாக கிடுக்குப்பிடி விசாரணை போடுவதற்கு தயங்குறாங்க. அதற்கு பதிலாக இன்ஸ்பெக்டர் என்ன ஐடியா பண்றாரு, சரி செபாஸ்டியனோட வீட்டை நம்ம சோதனையிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டீமை கூட்டிக்கிட்டு செபாஸ்டியனையும் அழைச்சிக்கிட்டு செபாஸ்டியனுடைய வீட்டுக்கு போறாரு. செபாஸ்டியனுடைய வீடு ஒரு இரண்டு ஏக்கரா தோட்டத்துக்குள்ள அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு. வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ள போறாங்க. போலீஸாருக்கு அப்படி அங்க எதுவுமே வந்து ஒரு சண்டை நடந்த மாதிரியோ அல்லது ஒரு கொலை நடந்த மாதிரியோலாம் அந்த வீட்டில் எதுவுமே போலீஸாருக்கு தெரியல. போலீசார் முதல் ரவுண்டு தேடிய போது அவங்களுக்கு பெருசா எதுவும் கிடைக்கல. அதற்கு பிறகு போலீசார் என்ன பண்றாங்க, இரண்டு டீமாக பிரிகிறாங்க. ஒரு டீமு வீட்டுக்குள்ள ஃபுல்லா மீண்டும் அப்படியே அங்குலம் அங்குலமாக அலச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு டீமு வெளியில வந்து அவருடைய தோட்டத்தை அலச ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் வீட்டுக்குள்ள தேட ஆரம்பிச்சாங்க இல்லையா, அப்படி போலீசார் தேடிய போது போலீசாருக்கு வீட்டுல இந்த சமையல் அறைக்கு பின்னாடி ஒரு இடத்துல ஒரு மனித எலும்பு ஒன்று கிடைக்குது போலீசாருக்கு. கருகிய நிலையில அந்த எலும்பு கிடக்கிறத போலீசார் பார்க்கறாங்க. உடனடியாக அந்த எலும்பை கைப்பற்றி போலீசார் ஆய்வுக்கு அனுப்புறாங்க. அதற்கு பிறகு காவல்துறை ஃபாரன்சிக் டீம் அப்படியே அங்குலம் அங்குலமாக அந்த பகுதி முழுவதும் தேடிய போது மேலும் பல மனித எலும்பு துண்டுகள் கிடைக்குது. ஒரு ஜா, அதாவது இந்த இந்த தாடை எலும்பு இருக்குது இல்லையா, அந்த எலும்பு ஒன்று கிடைக்குது. அது போக அந்த வீட்டு கொல்லைப்புறத்தில் அலசிய போது ஒரு இடத்துல ஒரு மனித பல்லு கிடைக்குது. அதுவும் எப்படின்னா உடைந்து போன ஒரு பல்லு, அந்த பல்லு கிளிப்பு போட்ட பல்லாக இருக்குது அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரியவே உடனே போலீசார் பரபரப்பாகிறாங்க. ஓகே, நமக்கு நல்ல எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு அந்த கிளிப்பு போட்ட பல்லு இருக்கு இல்லையா, அதையும் எவிடன்ஸாக எடுத்துக்கொண்டு போலீசார் ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்புறாங்க. அதே சமயம் செபாஸ்டியனுடைய தோட்டத்தில் இன்னொரு டீம் அணு அணுவாக அலசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டீமுடைய கையில ஒரு ரோசரி மாலை ஒன்று கிடைக்குது. இந்த கிறிஸ்தவர்கள் புத்திஸ்டுகள்லாம் ஜபம் பண்றதுக்கு ஒரு மாலை ஒன்று பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த ரோசரி மாலை, அந்த ரோசரி மாலை ஒன்று கிடைக்குது. அதையும் எவிடன்ஸாக எடுத்துக்கொள்றாங்க. ஒரு பெண்ணுடைய ஸ்கார்ஃப் அங்க கிடைத்த போதுதான் செபாஸ்டியன்கிட்ட இது யாருதுன்னு கேட்டபோது எனக்கு தெரியாது அப்படின்றாரு செபாஸ்டியனு. போலீசார் மீண்டும் மீண்டும் விசாரிக்கிறாங்க, நீங்க ஒரு ஆம்பளை தனியா தானே இங்க குடியிருக்கிறீங்க, ஒரு பெண்ணுடைய ஸ்கார்ஃப் இங்க எப்படி உங்க தோட்டத்துல ஒரு மரத்துல செருகி வச்சிருக்குதுன்னு கேட்டபோது தனக்கு தெரியவே தெரியாது, வேலைக்கு வந்தவங்க யாராவது இதை வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி செபாஸ்டியன் சொல்ற. அப்படி போலீசாருக்கு கிடைத்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு செபாஸ்டியனையும் அழைச்சிக்கிட்டு போலீசார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க ஜெயினம்மாவுடைய மகளை வர சொல்றாங்க. ஜெயினம்மாவுடைய மகள் வந்தபோது அவங்க கிட்ட இந்த பல்லு கிளிப்பு வச்ச பல்லு இருக்குது இல்லையா, அந்த பல்லை காட்டுறாங்க. இந்த ஜெயினம்மாவுடையதா அப்படின்னு கேட்டபோது, சார் எங்கம்மா கிளிப்பெல்லாம் போடலைங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இது வந்து போலீஸாருக்கு பெருத்த ஏமாற்றமாக போகுது. அப்போ இது வந்து ஜெயினம்மாவுடையது அல்ல எவிடன்ஸுக்கு ஆகாது அப்படின்னு போலீசார் நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அடுத்தது கிடைத்த அந்த ஸ்கார்ஃப் இருக்குது இல்லையா, அதை காட்டுறாங்க. அதுவும் எங்களுடைய தாயார் இல்லை அப்படின்னு ஜெயினம்மாவுடைய மகள் சொல்றாங்க. போலீசாருக்கு பெருத்த ஏமாற்றம். இருந்தாலும் எல்லா எவிடன்ஸையும் காட்டி கிளாரிஃபை பண்ணிக்கணுங்கிறதுக்காக மூன்றாவதாக போலீசார் வந்து அந்த ரோசரி மாலை இருக்குது இல்லையா, அந்த மாலையை எடுத்து ஜெயினம்மாவுடைய மகளிடம் காமிச்ச போது அந்த அம்மா, சார் இது எங்க அம்மாவுடைய மாலை தாங்க சார் அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறாங்க. எங்க அம்மாவுக்கு என்னாச்சுன்னு இவரை கொஞ்சம் கேளுங்க சார், விசாரிங்க சார் அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறாங்க அந்த அம்மா. போலீசாருக்கு இப்பொழுது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது. ரோசம்மா கண்டிப்பாக செபாஸ்டியனுடைய வீட்டுக்கு அன்னைக்கு போயிருக்கிறாங்க அல்லது அதற்கு முன்பு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாகுது போலீசாருக்கு. இது போக பல மனித எலும்புகள்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த எலும்புகளுடைய பிட்டுகளை எல்லாம் எடுத்து இந்த அம்மா ரோசம்மாவுடைய மகளுடைய டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுதா அப்படின்னு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க போலீஸ்காரங்க. இதற்கிடையே போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, இந்த செபாஸ்டியனை தனியாக அழைச்சிட்டு போய் இனிமேலும் நீங்க இதை மறைக்க முடியாது, ரோசம்மா உங்க வீட்டுக்கு வந்தது உறுதியாயிருச்சு, அதுக்கான எவிடன்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, அப்போ உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு சொன்னபோது செபாஸ்டியன் ரொம்பவுமே கூலாக, சார் நான் தான் சொல்கிறேனே, ரோசம்மாவே எனக்கு தெரியும், ஒரு தடவைக்கு பல தடவை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, வந்து எங்கள் வீட்டில் உட்காந்து தான் எங்கள் தோட்டத்தில் உட்காந்து தான் அவங்களுடைய லேண்டை விற்கிறதுக்கு நான் நாங்கள் பேசியிருக்கிறோம், பார்ட்டி வந்தபோது இங்கே தான் எங்கள் வீட்டில் உட்காந்து தான் எங்கள் தோட்டத்தில் உட்காந்து தான் நாங்கள் பேசினோம், அதனால் ரோசம்மா வந்திருக்கிறாங்க, ரோசம்மா எங்கள் வீட்டுக்கு வந்தது உண்மைதான், ஆனால் அன்னைக்கு ரோசம்மா வரல, ரோசம்மாவை நான் எதுவும் செய்யவில்லை, ரோசம்மாவுக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி செபாஸ்டியன் பிடிவாதமாகவும் ரொம்ப கூலாகவும் அப்படியே டென்ஷனே ஆகாமையும் சொல்ற அப்படி. அதற்கு பிறகுதான் இன்ஸ்பெக்டர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. இதற்கிடையே அதே ஸ்டேஷன்ல வேலை செய்து கொண்டிருந்த இன்னொரு போலீசார் ஒருத்தர் இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு. சார், ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே செபாஸ்டியன் மேல ஆழப்புழால ஒரு கேஸ் இருக்குதுங்க சார், அப்ப நான் வந்து ஆழப்புழால இருந்தேன், இந்த செபாஸ்டியனை நாங்க அப்ப கூப்பிட்டு விசாரிச்சோம், அதுவும் இதே மாதிரிதான் ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயதான பிந்து பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு அம்மாவை காணோம் அப்படின்னு தான் கேஸ் கொடுத்திருந்தாங்க சார். அதுல வந்து இவர் மேல சந்தேகம் சொல்லி ஒரு சில வருடங்களுக்கு பிறகுதான் அந்த பிந்துவுடைய சகோதரர் வந்து கேஸ் கொடுத்தாரு. அதற்கு பிறகு நாங்க கூப்பிட்டு விசாரிச்சு இவரை பிடிச்சி ஜெயிலையும் போட்டோம், பிறகு பெயில் வாங்கிட்டு வெளியில வந்தாங்க சார், அது ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்படியா, அது என்னங்க புது கேஸ் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்டபோது அந்த ஃபைலை ஆழப்புழா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வர வைக்கிறாங்க. அந்த ஃபைலை எடுத்து பார்த்தபோது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் தன்னுடைய சகோதரி காணாம போயிட்டாங்க அப்படின்னு பிரவீன்குமார் அப்படிங்கிறவர் ஆழப்புழா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவர் அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, சார் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் என்னுடைய சகோதரி பிந்து பத்மநாபன் அப்படிங்கிறவங்க, அவங்க ஒரு விடோ, அவங்களுக்கு அப்பொழுது ஐம்பத்தி ரெண்டு வயதாக இருந்தது. அவங்க வந்து திடீர்னு இப்படி காணாம போயிட்டாங்க. அவங்க பேர்ல பல கோடி வர்த்தான ப்ராப்பர்ட்டிலாம் இருந்ததுங்க சார். அவங்க வந்து திடீர்னு இப்படி காணாம போயிட்டாங்க. அவங்க தனியா வாழ்ந்தாங்க, நாங்கெல்லாம் வேற பக்கம் தனியா வாழ்ந்தோம். ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் எங்க அக்கா காணாம போனதே எங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு நாங்கள் ஆழப்புழா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம். ஆனா அவங்க எப்படி காணாம போனாங்க என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிக்க முடியாம அந்த கேஸ் அப்படியே கிடப்புல போடப்பட்டுருச்சு. ஆனா இப்போ அவர் எப்ப சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறார்ல, அவரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய சகோதரியுடைய சொத்துக்களை சுமார் ஐந்து கோடி பெருமானம் உள்ள அவங்களுடைய தோட்டத்தை யாரோ ஒருத்தர் அதை வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டோங்க சார். இந்த செபாஸ்டியன் வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு டி மினி அப்படிங்கிற ஜெயா அப்படிங்கிற ஒரு லேடியை அழைச்சிட்டு வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வித்தாங்க. அந்த ஜெயா வந்து பிந்து பத்மநாபன் வந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே தனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்குறாங்கன்னு அந்த டாக்குமெண்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வச்சு ஜெயா அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த மினி அப்படிங்கிற அந்த லேடி இந்த ப்ராப்பர்ட்டியை வேற ஒருத்தருக்கு வித்திருக்கிறாங்க, பல கோடிகளுக்கு வித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். உடனடியாக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோங்க சார் அப்படின்னு சொல்லவே அந்த சமயத்திலேயே உடனடியாக அவங்க செபாஸ்டியனையும் அந்த ஜெயா அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த மினி இருக்கிறாங்க இல்லையா, ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆலப்புழா ஸ்டேஷன்ல நடந்தது இது. பிடிச்சுக்கிட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் விசாரிச்ச போது செபாஸ்டியன் இந்த மாதிரி ஜெயாவை தான் எனக்கு தெரியும், பிந்து பத்மநாபன்லாம் எனக்கு தெரியாது, ஜெயா வந்து எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி இருக்குது, நான் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு சொன்னாங்க, நான் விற்று கொடுத்தேன், எனக்கு அவ்வளோதான் தெரியும், பிந்து பத்மநாபன் யாருன்னு கூட தெரியாது, அந்த மாதிரி இருக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சாதிக்கிறாரு போலீஸ் ஸ்டேஷன்ல. போலீஸார் அப்ப அதற்கு பிறகு மினி அப்படிங்கிற அந்த ஜெயா இருக்குல்ல, அந்த அம்மாவை பிடிச்சு ராடு போடுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த அம்மா, சார் நான் வித்தது என்னவோ உண்மைங்க சார், இந்த டாக்குமெண்ட்டை தயாரித்து கொடுத்ததெல்லாம் செபாஸ்டியன் தான் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்கிறாங்க. உடனடியாக மினியை பிடிச்சி உள்ள போடுறாங்க போலீஸ்காரங்க. அந்த அம்மாவுடைய வாக்குமூலத்தை வச்சு செபாஸ்டியனையும் பிடிக்கிறாங்க. செபாஸ்டியனையும் பிடிச்சு போலீசார் மீண்டும் விசாரித்த போது தனக்கு அந்த ஒரிஜினலா இருந்த அந்த பினு பத்மநாபன் அப்படிங்கிற லேடியை தெரியவே தெரியாதுன்னு சாதிக்கிறாரு. இருந்தாலும் இவரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாங்க. எந்த கேஸ்ல? ஃபோர்ஜரி கேஸ்ல தான் போலீசார் போடுறாங்க. இந்த ஃபோர்ஜரி கேஸ்ல மினியையும் செபாஸ்டியனும் ஜெயில போட்டாங்க இல்லையா, அதற்கு பிறகு இது கோர்ட்ல விசாரணைக்கு வருது. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு செபாஸ்டியனுக்கு இந்த ஃபோர்ஜரி கேஸ்ல பெயில் கிடைக்குது. அதற்கு பிறகு அந்த கேஸ் அப்படி அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்குது, சிவில் கேஸ் தானே. அதற்கு பிறகு இப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகள் உருண்டோடிருச்சு. இப்பொழுது ஜெயினம்மா காணாம போயிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த கேஸ் வருது இல்லையா. இந்த செபாஸ்டியனுக்கு அந்த பழைய கேஸ்லையும் தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இன்ஸ்பெக்டர் என்ன செய்யறாரு, அந்த பினு பத்மநாபனுடைய சகோதரர் கேஸ் கொடுத்தார் இல்லையா பிரவீன்குமார், அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தபோது அவர்கிட்ட மறுபடியும் இந்த எவிடன்ஸ் மூணு கையில் கிடச்சிருக்கு இல்லையா, அந்த மூணையும் காட்டுறாங்க. எது? ஒன்று ரோசரி மாலை, இன்னொன்று அந்த ஸ்கார்ஃபு, இன்னொன்று வந்து அந்த பல்லு, அந்த கிளிப்பு வச்ச பல்லு இருக்குது இல்லையா, அந்த பல்லையும் காட்டுறாங்க. அந்த பல்லை பார்த்த உடனேயே அந்த பிரவீன்குமார், சார் என்னுடைய அக்காவுக்கு இதே மாதிரி பல்லுல கிளிப்பு போட்டிருந்தோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனடியாக போலீசார் இவருடைய பிரவீன்குமாருடைய டிஎன்ஏவையும் இந்த பல்லுல இருக்கிற டிஎன்ஏ, அதற்கு பிறகு அந்த எலும்பு துண்டுகள்லாம் இருந்தது இல்லையா, அந்த டிஎன்ஏவை எல்லாம் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க போலீஸ்காரங்க. இந்த எவிடன்ஸ் கிடைச்ச பிறகு இன்ஸ்பெக்டரு இனிமேலும் ஐயோ பாவம்னு பாவம் பார்க்கக்கூடாது, இவனை அறுபத்தேழு வயசு ஆனா என்ன சரியான ஆளாக தான் தெரியுது அப்படின்னு இந்த செபாஸ்டியனை தனியாக கூட்டிகிட்டு போய் தங்களுடைய பாணியில் விசாரணையை தொடங்குறாங்க. போலீஸார் அப்படியே மெல்ல மெல்ல ஸ்க்ரூ ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் எதற்குமே அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறான் இந்த செபாஸ்டியன். அதற்கு பிறகு உனக்கு கிடுக்குப்பிடி போட்டால் தாண்டா சரி வருவே அப்படின்னு முடிவு செய்த இன்ஸ்பெக்டர் செபாஸ்டியனுக்கு தங்களுடைய பாணியில கிடுக்கு பிடி விசாரணையை போடுறாரு. போலீசாருடைய அந்த கிடுக்கு பிடி விசாரணையுடைய தீவிரத்தை தாங்க முடியாத செபாஸ்டியன், சார் நான் தான் சார் பினு பத்மநாபனை கொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். என்னடா பண்ண ஏதுடான்னு விசாரித்த போது இந்த மாதிரி பினு பத்மநாபன் எங்கிட்ட வந்து ஒரு லேண்டை வித்து கொடுக்க சொன்னாங்க. அந்த அம்மா ஒரு விடோ, கூட யாரும் வாழ்றதும் இல்லை, அதனால் நான் அந்த அம்மாவை லேண்டு டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு வர சொன்னேன். எங்கள் வீட்டுக்கு தான் வந்தாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு நான் வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்தேன். அந்த அம்மாவை கொன்று என் வீட்டிலேயே வச்சு அந்த அம்மாவுடைய உடலை நான் எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எரிச்சிட்டு அந்த அம்மாவுடைய அந்த சாம்பலை எல்லாம் நான் கொண்டு போய் தூரம் எரிஞ்சிட்டேன். அந்த எலும்புகளை நான் வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி வச்சிருந்தேன். பல வருடங்களுக்கு பிறகு நான் தோட்டத்தில் வேறு வேலைகள் செய்யும் போது அந்த எலும்பெல்லாம் கிடைச்சதை நானே எடுத்துக்கொண்டு போய் நான் குளத்துக்குள்ளே வீசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். அதான் இவன் சொன்னதை கேட்ட போலீஸார் அரண்டு போகிறாங்க. சொன்னதை கேட்டதை விட அவன் சொன்ன விதத்தை கேட்டு போலீஸார் ஆடி போகிறாங்க. ஒரு கொலையை செய்திருக்கிற ஒரு ஆள் எந்த விதமான ஒரு அலட்டலும் இல்லாம, அச்சமோ கில்ட்டோ எதுவுமே இல்லாம ரொம்ப கூலா ஏதோ சாதாரண ஒரு விஷயம் நடந்ததை போல அந்த ஆள் சொல்றதை பார்த்து போலீசார் ஆடி போறாங்க. இன்ஸ்பெக்டருடைய மனதுல என்ன எண்ணம் எழுதுன்னா, பன்னிரண்டு வருடத்துக்கு முன்னாடியே இவன் ஒரு கொலை பண்ணியிருக்கிறான், ஒரு லேடி, அந்த அம்மாவும் தனியா வாழ்கிற ஒரு லேடி, ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிறவங்க, ஜெயினம்மாவும் அறுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான். அப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம இவன் வேற ஏதாவது கொலைகளும் செய்திருப்பானோ இதே பாணியில அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த பகுதியில் கடந்த பதினாறு இருபது வருடங்களுக்குள்ளாக இந்த இவன் புரோக்கரேஜ் ஆரம்பிச்சான்ல அந்த வருடங்களுக்குள்ள தனியாக வாழ்கிற ஒரு மூத்த பெண்ணோ அல்லது ஒரு மூத்த லேடி யாராவது காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்திருக்குதா அப்படின்னு போலீசார் அந்த மாவட்டம் மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்து மாவட்டத்திலையும் சொல்லி எல்லா தகவல்களையும் எடுக்கிறாங்க. இதே பாணியில காணாமல் போன எட்டு பெண்களுடைய ஃபைல்களை போலீசார் எடுக்கிறாங்க. ஜெயினம்மா, பிந்து இல்லாம மேலும் ஆறு பெண்கள் வயது மூத்தவர்கள், இதே போல பெரும்பாலும் தனியாக வாழ்ந்தவர்கள், அவர்கள் எல்லாம் காணாம போயிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே போலீசார் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட போய் ஒரு சர்ச் ஆர்டர் வாங்கிட்டு வராங்க. இந்த செபாஸ்டியனுடைய வீடு, அவருடைய இரண்டு ஏக்கரா தோட்டம், தோட்டத்துக்குள்ளேயே ஒரு சின்ன குட்டையும் வெட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மழை நீர் தேக்கி வைக்கிறதுக்கு ஒரு குட்டை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன குட்டை இருக்குது. அந்த இடத்த பூராத்தையும் இப்பொழுது போலீசார் அலசி ஆராய்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இறந்த உடல்களை மோப்பம் பிடிக்கக்கூடிய கெடாவர் டாக்ஸ் இருக்குது இல்லையா, மோப்பம் பிடிக்கிற நாய்கள், அது மட்டும் இல்லாம லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டை எல்லாம் கொண்டு வந்து இறக்கி இந்த தோட்டத்தையும் வீட்டையும் பரிசோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த குட்டையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில எடுத்துட்டு அந்த குட்டையுடைய பாட்டம்ல தோண்டி அங்கே ஏதேனும் கிடைக்குதா அப்படின்னு போலீசார் தேடிய போது போலீசாருக்கு பல இடங்கள்ல மனித எலும்பு துண்டுகள் கிடைச்சிருக்குது. அதையெல்லாம் எடுத்து போலீசார் பரிசோதித்த போது கிட்டத்தட்ட பத்து வெவ்வேறு உடல்களை சேர்ந்த எலும்புகள் அவை அப்படின்னு போலீசாருக்கு இப்பொழுது தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணுடைய ஹேண்ட்பேக்கு, பெண்கள் யூஸ் பண்ற பலவிதமான பொருட்கள் எல்லாம் ஆங்காங்கே தோட்டத்துல போலீசார் தோண்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த குளத்தையும் போலீசார் தோண்டிய போது அங்கேயும் பெண்கள் பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருட்கள், ஹேண்ட்பேக்கு அது இதுன்னு எல்லாம் கிடைச்சிருக்குது போலீஸ்காரங்களுக்கு. இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த காணாமல் போன எட்டு பெண்களுடைய கேஸ்கள் இருக்குது இல்லையா, அவங்க உறவினர்கள் எல்லாம் வர சொல்லி அவங்களுடைய டிஎன்ஏ எல்லாம் எடுத்து இந்த செபாஸ்டியன் வீட்டில் பத்து மனித உடல்களுடைய எலும்புகள் கிடைச்சிருக்குது இல்லையா, அந்த எலும்புகளோடு ஏதேனும் ஒத்து போகுதா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக போலீசார் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இன்னும் டிஎன்ஏ டெஸ்ட் ரிசல்ட் வந்தபாடில்லை நண்பர்களே. ஆனால் கேரளாவுடைய லேட்டஸ்ட் Serial Killer இந்த செபாஸ்டியன் தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குது. அவன் செய்த இரண்டு கொலைகளை அவன் ஒப்புக்கொண்டிருக்கிறான். ஜெயினம்மா மற்றும் பிந்து பத்மநாபனை கொன்னதை அவன் ஒத்துக்கிட்டான். மீதி இருக்கிற ஆறு கேஸ்களில் இப்பொழுது டிஎன்ஏ டெஸ்ட் நடைபெறுது. இது போக மேலும் இருவருடைய எலும்பு துண்டுகள் கிடைச்சிருக்குது. அது யாரு அப்படிங்கிறத கூட போலீசாரால் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. உண்மையிலேயே கேரளாவை உலுக்கி போட்டிருக்குது இந்த Alappuzha Sebastian serial killer case. இந்த Serial Killer கேஸில் அப்டேட்டுகள் வர வர நாங்கள் உங்களுக்கு நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல அப்டேட் கொடுக்குறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.